தனிப்பட்ட முறையில இளைஞர் புரட்சி தலைவர் மாதிரி கொடுக்க முன்வரணும்னு நினைக்கிறாரு சம்பாதித்த பணத்தை. அதை அதுக்காக பாராட்டினேன். அது கூட நீங்க போட்டு விட்டீங்க. எனக்கு அதை பற்றியே இல்லை.
இப்பயும் பாஜக கூட்டணி வேண்டாம்னு ஏன் சொல்றீங்க? ரெண்டு வருஷம் கழிச்சு முடிவு பண்ணிக்கலாம்ல.
எங்களுக்கு இல்ல இல்ல அப்ப இல்ல இல்ல எங்களை பொறுத்த அளவுக்கு எங்க அம்மா எடுத்த முடிவுல இப்ப நம்ம தவறு செஞ்சிட்டோமோன்ற ஒரு இது இருக்கு. ரெண்டாவது, மக்கள் மத்தியில் தமிழ்நாட்டு மக்கள் பொதுவாக வந்து பாரதிய ஜனதாவை ஏற்றுக்கொள்ள விரும்பல. அவங்களுடைய கொள்கை வந்து மத ஒரு மதத்தை முன்வைத்து நட நடத்துற ஒரு கட்சியாக இருக்கு. எனவே இந்தியாவை ஆளுகிற ஒரு கட்சியாக இருந்தாலும் கூட ஒரு மதத்தவரை மட்டும் முன்னிலைப்படுத்துறாங்க. ஆக அப்படி இருக்கும்போது இது நாங்க மத சார்பற்றவர்கள். தமிழக மக்கள் பொதுவாக மத சார்பற்றவர்களை தான் விரும்புவார்கள். இப்ப நடந்து முடிந்த தேர்தலில் வந்து பொதுவாக திமுக அதிமுக, நீங்க கூட ஜெகன் கேட்டார், மூணு மூணாவது இடத்துக்குலாம் நீங்க போயிருக்கீங்கன்னு சொல்றாங்க, வளர்ந்துட்டோம். அப்படி இல்லை. நான் தான் சொன்னேன், நாடாளுமன்றத்துல ரெண்டு பார்வை இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலில் இப்ப அங்க என்ன நினைப்பாங்க, நாங்க யாரு, நாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியா லேடியான்னு சொன்னோம். இந்த தேர்தல தமிழன் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டையும் வாழ் வாழ்வளிப்போம், தமிழ் மக்களை வாழ்வளிப்போம் அப்படின்னு சொல்லிடணும். தலைமை உரிமை அந்த கோரிக்கையை மக்கள் அவ்வளவாக அதை செவிசாய்க்கல. அவங்க இந்தியா கூட்டணியில வந்து ஆஹ் அவங்க வந்து மோடியை எதிர்ப்போன்றாங்க. இந்த எதிர்ப்பு ஓட்டெல்லாம் திமுகவுக்கு போயிடுச்சு.
இப்ப எலெக்ஷன் இப்பெல்லாம் நிக்க போறல, டைரக்டா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் சிஎம் தான் அப்படிங்கிறாரு.
அது சரி, அது சரி. அவருடைய நோக்கம் அவருடைய தனித்து நிக்கிறா, அவரு பேசுறது வேற. அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும். எங்கிட்ட கேட்டீங்கன்னா எப்படி?
நீங்க நீங்க Vijay அனு Vijay அபிமானில நீங்க.
நான் ஏற்கனவே அபிமானிகளா சொல்லல, நான் அப்படி இல்லை. ஒரு இளைஞர் பொதுவாகவே இப்ப வெற்றி நாலு பேருக்கு உதவி பண்றீங்கன்னா உதவி பண்றேன், நான் உதவி ஒண்ணு இருப்பேன். இத்தனை ஊடக பெருமக்கள் இருந்தாலும் வெற்றி மாதிரி ஒரு தா ஒரு தாராள மனசுக்காரர் இல்ல அப்படின்னு சொல்லுவான். இல்ல சொல்றேன் ஒரு பேருக்கு இல்ல அப்படி சொல்லுவேன். இது என்னுடைய குணபலம், என்னுடைய குணத்தை சொல்றேன், என்னுடைய குணத்துல சொன்னேன் நான். தனிப்பட்ட முறையில என்னுடைய நான் அப்ப அதுலயே சொல்லிருப்பேன். தனிப்பட்ட முறையில இளைஞர் புரட்சி தலைவர் மாதிரி கொடுக்க முன்வரணும்னு நினைக்கிறாரு சம்பாதித்த பணத்தை. அதை அதுக்காக பாராட்டினேன். அது கூட நீங்க போட்டு விட்டீங்க. எனக்கு அதை பற்றியே இல்லை. என்னுடைய தனி அதை பற்றி கூட சில எக்ஸலத்துல நான் போட்டேன். அதை பற்றி வைரலாகி அவர் சொல்லி நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னு. அதெல்லாம் யாரு சொல்ல, எங்க பொதுச்செயலாளர் கேட்டாரு இந்த மாதிரி. சரி சரி அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டார். பார்த்தா உங்களை வச்சே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, நம்ம கட்சியை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா பூரா டிவில எல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, பாத்தீங்களா அப்படின்னாரு. பார்த்தேனே அப்படின்னு. சரி சரி அப்படின்ட்டாரு. வேற ஒண்ணுமே சொல்லல அவர்.
அதிமுக இடைத்தேர்தல
எடுங்கலாம் சொல்லல.
MGR போல உதவி செய்யறதுக்கு MGR போல ஆட்சிக்கு வரணும்ன்றாரு.
அவர் என்ன இருக்க வேண்டியதானே?
அரசியல் ரீதியா எதிர்க்கு அரசியல் ரீதியா எதிர்க்கிறீங்க, அதுல மாற்றம் கிடையாது.
இல்ல, அத அவர் நீ மரட்டும் தலைவரே, களத்துக்கு வந்து அவருடைய அவருடைய கொள்கை அவருடைய இதெல்லாம் சொல்லி செயல்பாடு அதெல்லாம் சொல்லி எங்கிட்ட அண்ணா திமுக யார்கிட்டையும் போய் கூட்டணி பேச்சுவார்த்தை வைக்காது எப்பவுமே, இது வரைக்கும் வச்சதில்லை. அவங்க வந்து எங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கு முன் வந்தாலே ஒழிய, நான் இங்க பொதுச் செயலாளரை பொறுத்தளவுக்கு எவ்வளவு அம்மா புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா வழியில அண்ணன் எடப்பாடியார் வந்து மிக மிக அற்புதமாக அதே வழியில இருக்கார். சரி, நன்றி தலைவா, எல்லாரும் ரொம்ப நன்றி, ரொம்ப நேரம்.